ஓப்பன் சீக்ரெட். கர்நாடகால எல்லா மீடியாவுக்கும் டைரக்டா எடிட்டருக்கும் அந்த சேனலோட ஓனருக்கும் அவங்க டிஆர்பிக்கு தகுந்த மாதிரி 1ல இருந்து 10 கோடி 20 கோடி வரைக்குமே தர்மஸ்தலா சங்கத்துல இருந்து இந்த ட்ரஸ்ட்ல இருந்து பணம் போயிருக்கிறது ஓப்பன் சீக்ரெட். எத்தனையோ பேருக்கு சின்ன சின்ன யூடியூபருக்கு 2.5 லட்சம் 3.5 லட்சம் காசு கொடுத்த ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் இப்போ இங்க வைரல் ஆயிட்டு இருக்குது.
ஓ!
உங்களுக்கு வேணா நான் அந்த ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறேன். நான் மனசு வச்சிருந்தா நான் கூட தான் காசு வாங்கிடலாம். நாங்க மனசு வச்சா இந்த மாதிரி காசு பண்ண முடியாதா? நீங்க மனசு வச்சா கூட தான் இப்ப காசு பண்ணலாம் தோழர். எல்லாருக்கும் காசு கொடுக்க ரெடியா இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து தர்மஸ்தலாக்கு அகேன்ஸ்ட். இப்ப பாருங்க, 20 25 எலும்பு கூடு எடுத்திருக்காங்க தர்மஸ்தலால. கணக்குக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை எவ்வளவு பரபரப்பான நியூஸா ஆக்கணும் சொல்லுங்க. கர்நாடகால நியாயமா பார்த்தா மறாவது நாள் எல்லா நியூஸ் பேப்பர் ஹெட்லைன் அதானே தோழர் இருக்கணும். ஃப்ரண்ட் பேஜ் லீடு ஆட்கள் தர்மஸ்தலா தானே இருக்கணும்.
ம்.
ஆனா கர்நாடகால எந்த நியூஸ் பேப்பர்லயும் front page lead story Dharmasthala இல்ல. 4வது பேஜ்லயோ 5வது பேஜ்லயோ ஒரு மூலையில பாக்ஸ்ல ஸ்டோரி கொடுத்துட்டு இருக்காங்க நியூஸ் பேப்பர். அப்படின்னா எவ்வளவு சூனக்கிங்க இருப்பாங்க இங்க இருக்கு நியூஸ் பேப்பர் யோசிச்சுக்கோங்க.